விளம்பரத்தை பார்த்து எதுவும் தெரியாது வாங்கிட்டு இப்படி ஏன் அவஸ்தைப்படுற? உனக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாதா?
இல்லை, நல்ல ப்ராடக்ட் சொன்னாங்க, அதான் நம்பி வாங்கிட்டேன்.
விற்கிறவங்க நல்ல ப்ராடக்ட்னு சொல்லி தான் விற்பான், அதால நம்பி வாங்கிடுவியா?
இல்லை, அப்படி நல்லா இல்லைன்னா பணத்தை திருப்பி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ம், அதுக்கு தானே என்ன கூட்டு வந்தா வாங்கி கொடுன்ட்டு.
எனக்கு பேச தெரியாதுக்கா, நீ தான் எப்படியா பேசி வாங்கி கொடுக்கணும்க்கா.
அதுக்கே நீ பயப்படுற? அவனே சொல்லியிருக்கான்ல ப்ராடக்ட் சரியில்லைன்னா பணத்தை திருப்பி தரேன்னு, வாங்கிக்கலாம் விடு.
இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு செலவு பண்ணிட்டேன், தரலன்னா இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
சரி சரி, புலம்பாத விடு, வாங்கிக்கலாம்.
வாங்கினது கூட எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
சரி, இவங்க வேற எப்போ வருவாங்கன்னு தெரியலையே,
என்னம்மா, என்ன விஷயம் வந்து உட்காந்துருக்கீங்க?
கேட்கலான்னு தான் வந்தோம்.
ஏம்மா, டொனேஷன்லாம் நான் தரதில்லை. ஏய், யாரா அது உள்ளே உட்கார வச்சது? டொனேஷன் கேட்டால் உள்ளே அனுப்புவியா நீ?
ஹலோ, யார் டொனேஷன் கேட்க வந்தது?
நீங்கள் மட்டுமா ரெண்டு பேரும் எனக்கு தெரியாது. நீ தானம்மா சொன்ன கேட்க தான் வந்தோன்ட்டு.
எங்க பணத்தை கேட்க வந்தோம்.
நீ யாருன்னு எனக்கு தெரியாது, உங்கள் பணத்தை என்கிட்ட கேட்க வந்தீங்களா?
சார், அதை நான் சொல்கிறேன் சார். நீங்கள் விளம்பரம் பண்ணீங்களே, அந்த பொருளை நான் வாங்கினேன். அந்த பணத்தை தான் இப்போ கேட்க வந்திருக்கேன் சார்.
விளம்பரம் எல்லா டிவிலையும் பண்ணேன். நீங்கள் எந்த சேனலு?
சார், சேனல் இல்லை சார், நீங்கள் விற்ற பொருளை தான் நான் வாங்கினேன் சார்.
இவர்கிட்ட என்னமோ கெஞ்சிட்டு இருக்கிற? நீங்க வித்தீங்களே ஒரு பொருளை, அதை வாங்கினா அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அந்த பணத்தை திருப்பி கொடுங்க.
ஏம்மா, அறுநூற்றி இருபத்தி நாலு ப்ராடக்ட் நாங்கள் தயார் பண்ணி விற்கிறோம். இதில் எந்த பொருள் வாங்குனீங்க, எது திருப்தி இல்லை?
சொல்ல, நீ என்ன பொருள் வாங்கினன்ட்டு
தலைமுடி நல்லா வளரும்ன்ட்டு எண்ணெய் விற்றாங்க, அதை வாங்கினேன்.
அதை அங்க சொல்லு.
ஏம்மா, அந்த அம்மா சொல்லும் போதே எனக்கு புரிஞ்சுது, எங்கள் ப்ராடக்ட் அது மாதிரி ப்ராடக்ட் இல்லைம்மா. என்ன பிரச்சனை உங்களுக்கு? முடி வளரலையா?
அதான் வளரலன்னு தானே வந்திருக்கிறோம்.
ஏம்மா, அந்த அம்மா சொன்னால் நீயும் பேசினுக்க, நான் எப்படி நம்புறது?
ஆ, நீங்க விற்கும் போது நாங்க நம்பி வாங்கினோம் பாரு, எங்களுக்கு இது தேவைதான்.
ஏம்மா, என் ப்ராடக்ட் தான் வாங்குனீங்க, யூஸ் பண்ணி பார்த்தீங்கிறதுக்கு சாட்சி என்ன?
இது இருக்கு சார்.
இது உங்க ப்ராடக்ட் தானே,
இருமா, அதை வாங்கு. ஆமாம், எங்கள் ப்ராடக்ட் தான்.
அப்புறம் என்ன பணத்தை கொடுங்க.
ஏம்மா, வாங்கிட்டு திருப்பி கொடுத்துட்டு பணம் கொடுங்கன்னா எதுக்கு நான் பணம் தரணும்? என்ன யூஸ் ஆகலை இது உங்களுக்கு?
ஏங்க, முடியே வளரலங்க.
வளரலையா? இருக்காதே. ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு பொருள் சேர்த்துருக்கோம்.
நீ ஆயிரத்துக்கு மேலாம் சரி, இல்ல ஐயாயிரத்துக்கு மேலாம் சரி, ஆனா முடி வளரலையாமே.
இருமா, எனக்கும் அதே குழப்பம்தான், எப்படி வளராமல் போச்சுன்ட்டு. சரி, எப்படி யூஸ் பண்ணீங்க?
நைட்டில் தலையில் எண்ணெய் வச்சுட்டு காலையில் குளிச்சிருவேன் சார்.
ஆ, தப்பு உன் மேலே வச்சுட்டு இந்த ஆயில் மேலே ப்ராப்ளம் சொன்னால்,
தப்பா? என்ன தப்பு?
இது காலையில் தலையில் தேய்ச்சிக்கின்னு நைட்டில் குளிக்கணும்.
எதை காலைல தலை வச்சுட்டு நைட்டு குளிக்கணுமா?
சரிம்மா, அப்படியே அது முடியலன்னா குளிச்சு அப்புறம் இந்த எண்ணெயை வைக்கணும். எண்ணெயை வச்சுட்டு குளிக்கக்கூடாது.
என்னங்க இப்பதான் சொன்னீங்க பகல் எண்ணெய் வச்சு நைட்ல குளிக்கணும்னு, இப்ப எண்ணெய் வச்சுட்டு குளிக்க கூடாதுன்னு சொல்றீங்க.
அப்படியா சொன்னேன்? ஆ, வச்சவனு குளிக்கக்கூடாதுன்னு சொன்னம்மா.
சரி, இப்ப என்னதான் சொல்ல வரீங்க சொல்லுங்க.
நான் சொன்ன மாதிரி இது யூஸ் பண்ண சொல்லுமா. குபு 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 குபுன்னு முடி வளரும். சொட்டையாக இருந்தால் முடி வளரும், உதிர்ற முடி அப்படியே ஒட்டிக்கு நிற்கும். இந்த சாமியாருங்கெல்லாம் இருக்காங்கல்ல, இன்னைக்கு அந்த மலையெல்லாம் இருக்காங்கல்ல, ஃபுல்லாக நம்ம எண்ணெய் தான்.
அவர்லாம் ஒருத்தர் லாரி கட்டி இழுத்துருக்காரு பார்த்தீங்களா, விளம்பரத்தில் வராரு. நம்ம இந்த ஆயில் வச்சு தாடினா கூட பரவாயில்ல, மீசையில் கட்டி வச்ச ஒருத்தர் புருவத்திலே கட்டி ட்ரெயினை வலிச்சார் தெரியுமா?
ஏங்க ஏங்க நிறுத்துங்க. புருவத்துல கட்டி ட்ரெயினை வலிச்சாரா?
ஆமாம்மா, அதை டெலகாஸ்ட் பண்ணக்கூடாது சொல்லிட்டாங்க. அது பெரிய அஃபென்ஸ் தான், அதனால அந்த வீடியோ மட்டும் போடல. நல்ல எண்ணெயை போய் இவ்வளோ இதுவாக பேசாதீங்கம்மா, யூஸ் பண்ணி பாருங்க, பாருங்கள, யூஸ் பண்ணுங்க, வளரும்.
என்னடி உன் மேல தப்புன்றாரு?
வாங்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் சொல்லவே இல்லைக்கா.
வாங்குறதுக்கு முன்னாடி இதெல்லாம் சொல்லலையாமே, இதெல்லாம் முன்னாடி சொல்லிருக்கணும்ல.
ஏம்மா நீங்கள்லாம் புத்திசாலின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன், அப்படி தான் விளம்பரம் போடுறேன். ஒரு லேடி நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்ணெயை வச்சுன்னு பத்துரும், நைட்டு குளிக்கும், அதுக்காக பன்னெண்டு ஹவர் கழிச்சா எடுக்க முடியும்? நான் அப்படி எடுத்தா போட முடியும்? நீங்களா புரிஞ்சுக்கணும். காலைல அவங்க வச்சுருக்காங்க, நைட்டு குளிச்சிருக்காங்கன்ட்டு. நிலா ஒன்று நடுவில் காமிச்சேன்ல, அது சிம்பாலிக்காக காட்டுறது, பாரதி ராஜா சார் மாதிரி நான்.
ஏ என்னென்னமோ சொல்றாருடி.
ஆமாம்மா, நிலா காட்டினாங்க, அப்போ எனக்கு சுத்தமாக புரியல.
பாருமா, அந்த அம்மாவே தப்பு பண்ணிட்டு இப்போ ஒத்துக்கிறாங்க பற்றியா? நிலாவை காமிச்சோம், பார்த்தாங்க. அப்போ நாங்கள் அந்த பாட்டு கூட போட்டோம். அப்புறம் கட் பண்ண சொல்லிட்டாங்க. நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது அப்படின்னு வந்து ஏங்க அதுக்கப்புறம் பாட்டு போடாதீங்கன்னாங்க. அதனால அதை கட் பண்ணிட்டோம். இல்லைன்னா அதே மாதிரி அந்த நிலாவைத்தான் நான் கையில் பிடிச்சேன் அப்படின்னா எதுக்கு இது சொல்கிறாங்கன்னு டைவர்ட் ஆகிடுவாங்கன்றதுக்காக தான் நிலாவை காமிச்சோம். அப்புறம் பாத்திங், அந்த ஷவரில் தண்ணி வரும், அந்த லேடி குளிப்பாங்க. இவ்வளோ தான் காமிச்சிருப்போம், அதுக்கு மேலே காட்ட முடியாது.
ஏங்க நீங்க விளம்பரம் எப்படி எடுத்தீங்க நாங்க கேட்கலங்க.
நீ கேட்கலம்மா, நான் சொல்லணும்ல, என் ப்ராடக்ட் நீங்கள் குறை சொல்லிட்டீங்களே. அந்த லேடிக்கு எவ்வளோ சம்பளம் கொடுத்தேன் தெரியுமா? அந்த லேடி மூணு நாள் அப்பாயின்மெண்ட் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணி ஆர்ஆர் ஸ்டுடியோவில் போய் எத்து ஏஆரில் டப்பிங் பண்ணி மூஆரில் கலரிங் பண்ணி பிஆரில் எடிட்டிங் பண்ணி ஓஆர் மூலிமா வெளியே வந்தது.
சார் யார் யார் சார்?
ஆமா, இது ரொம்ப முக்கியம்.
கரெக்டுமா, இது உனக்கு ரொம்ப முக்கியமா? விளம்பரத்தை முக்கியமாக வந்து பார்க்காம விட்டு இப்போ நான் எங்கே எடிட் பண்ணேன், எங்கே ஆர்ஆர் போட்டேன், எங்கே டிஐ பண்ணேன், இதை கேட்டுன்னு இருக்க அறிவு கட்டத்தனமா? ஒழுங்காக யூஸ் பண்ண சொல்லுமா. உன்ன மாதிரி ஒரு புத்திசாலியாக இருந்தால் புரிஞ்சு நிற்பாங்க.
ஆமா சார், இவ எப்பவுமே லூஸ் மாதிரி தான் சார் பண்ணுவா. நீங்க சொல்றதா சார் கரெக்டு.
அக்கா அப்போ நான் பண்ணதான் தப்பா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு. அதான் ஆயிரத்துக்கு மேல போட்டிருக்காருல மூலிகை, அப்பயே தெரிஞ்சுக்க வேணா அது முடி நல்லா வளரும்னு.
ம், கவுத்தாச்சி வந்தாலும் நமக்கு ஃபேவராக பேசுகிறாங்க. ஒரு வீடியோ எடுத்துட வேண்டியதுதான். ஓகேம்மா ஓகேம்மா, தெரியாமல் பண்ணிட்டாங்க, நம்ம தான் மன்னிச்சு விடணும்.
இல்ல சார், இப்ப பாருங்க, உங்களுக்கும் வேலை அலைச்சல், எனக்கும் வேலை அலைச்சல். இவ பண்ண தப்புக்கு இதெல்லாம் தேவையா இப்போ?
ஆமாம்மா, உண்மையிலேயே இப்போ நான் ஒரு பதினஞ்சு ஆர்டர் எடுத்து இந்நேரம் பேக் பண்ணி அமுச்சிருப்போம். என் வேலையும் கெட்டுது, உனக்கு என்ன வேலை கெட்டுதுன்னு தெரில. ஏம்மா உனக்கு புரிஞ்சிக்கலன்னா நீதாம்மா தப்பு பண்ணியிருக்க, பாவம் அவங்க வேலையை கெடுத்து கூப்பிட்டு வந்திருக்க.
சரிங்க சார், நான் யூஸ் பண்ண சொல்றேங்க சார்.
ஒரே ஒரு விஷயமா, ஏன்னா நீங்கள் டக்குன்னு புரிஞ்சிக்கிறீங்க, உங்களுக்கு அந்தளவுக்கு நாலேஜ் இருக்குது. இந்த ஆயில் பாட்டில் மட்டும் இப்படி ஒரு ஃபோர்ஸ் மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அதுக்கு என்னங்க சார், கொடுத்துட்டா போச்சு.
மாவலவா அடுத்த தடவை எப்படிக்கிறேன். இந்தம்மா
<laughs> சார் போட்டோ எடுத்துக்க சொல்லுங்க சார்.
அப்படியே இருமா, அப்படியே இருமா. ஸ்மைல். ஆ, தலை முடி மேலே வச்சு காட்டுமா ஒன்று, தலைக்கு மேலே வைமா ஒன்று. ஆ ஆ ஆ ஏன்னா முடி சம்மந்தம் இல்லையா?
சார் சார் நானும் அதே போல் வச்சுக்கிறேன் சார்.
இல்லைம்மா, உனக்கு தான் என் எண்ணெயை குறை சொல்லிட்டியே. சரி போது, நீயும் வாங்கி வச்சுக்க.
சார் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் சார்.
நான் எடுக்கணும்மா, இப்படிக்கா பாரு. ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ரீஃபண்டு கொடுத்துட்டீங்களா? உங்களை யாருங்க கொடுக்க சொன்னது? ப்ராடக்ட்டு சரியில்லையா? எனக்கு தெரியும், நம்ம சும்மா இருக்குது எதையோ கலந்து கொடுக்குறோம் ஸ்கின்னுக்கா. சரி, நீங்கள் எதுக்கு ரீஃபண்ட் பண்ணீங்க? எதுவாக இருந்தாலும் ஆஃபீஸ்க்கு அமுச்சு விடுங்க, நான் பேசிக்கிறேன். நான் பேசிக்கிறேங்க. நீங்கள் ரீஃபண்ட் கொடுத்ததுக்கெல்லாம் நான் பணம் தர முடியாது. நீங்கள் டீலர்னால் எடுத்து விற்கிறதோடு சரி, ப்ராப்ளமாக இருந்தால் ஆஃபீஸை போய் கேளுங்கன்னு இங்கே அனுப்பு. இங்கே ஒரு நாளைக்கு பத்து பேர் வராங்க, பத்து பேர் அவங்களே மண்டி ஆடிட்டு அவங்க மேலே தான் தப்புன்ட்டு போயிடுறாங்க. அந்த டெக்னிக்கல் தெரியாமல் நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கல. என் ப்ராடக்ட் எதுவுமே உருப்படியாக எந்த வேலையும் செய்யாது, அது எனக்கே தெரியும். எல்லாருக்கிட்டையும் ஏமாறுறாங்க, அரசியல்வாதிகிட்ட வாக்குறுதி கொடுக்குறாங்க, ஏமாறுறாங்க. எல்லாருக்கிட்டையும் ஏமாறும் போது நம்மக்கிட்ட ஏமாந்தா என்ன தப்பு? ஏமாறுறதுன்னு இவங்க பொழப்ப. இவங்க எல்லாரும் அப்படி தான் இருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் ரீஃபண்டு கொடுத்ததுக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்லைங்க. ஆ, ரீஃபண்டு கொடுத்ததுக்கு நான் தரமாட்டேன், இங்கே அமுச்சு வைங்க. ஏ ஹலோ, திருப்பி திருப்பி அதையே பேசாதீங்க. உங்களுக்கு மார்ஜின் இருபத்தஞ்சி பர்சன்ட் தானே தரேன். இருபத்தஞ்சி பர்சன்ட் லாபம் சம்பாதிக்கிறீங்கல்ல, அதுல ஏங்க நீங்கள் தரீங்க? தர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இங்கே அனுப்புங்க, பேசிட்டு இருக்க எனக்கு டைமில் இங்கே ஆர்டர் இருக்குது நிறைய. ஆ, யாரோ வராங்க, நீங்கள் கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க, நான் பேசுகிறேன். ஆ சார் வாங்கம்மா, உட்காருங்க. சார் இருபத்தஞ்சாயிரம்லாம் இமீடியட்டாக அவ்வளோ பாட்டில் அனுப்ப முடியாது சார். ஆமாம். ஆ சரிங்க, கஸ்டமர் வந்திருக்காங்க, நான் பேசுகிறேன் வைங்க. சொல்லுங்கம்மா, வேறு என்ன ப்ராடக்ட் வேணும் உங்களுக்கு? நீங்களும் வாங்கி சேல்ஸ் பண்ணுறீங்களா?
சார் வாங்கி சேல்ஸ் பண்ணுறதுலாம் அப்புறம் இருக்கட்டும். நீங்க சொன்ன மாதிரி மெத்தட்ல யூஸ் பண்ணி பார்த்தாலும் அப்பயும் முடி வளரலையா?
அப்படியா? வளரலையாம்மா?
சார் பாருங்க சார், வளரவே இல்லை சார்.
என்ன டிஃபெக்டாக இருக்கும், என்ன எஃபெக்டாக இருக்கும்னு நான் சொன்ன மாதிரி எல்லாமே பண்ணீங்களா?
சார் காலையில் எண்ணெய் வச்சு நைட்டில் தான் சார் குளிக்கிறேன், அப்போ கூட முடி வளரல சார்.
அப்படியா? கரெக்டாக தான் பண்ணியிருக்கீங்க, அப்புறம் ஏன் வளரல? நம்மக்கிட்டே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டே வந்தது இல்லையே இது வரைக்கும், ஒரு ஃபால்ட்டு கூட இல்லையே. நம்ம ப்ராடக்ட் எதுவுமே அது மாதிரி வராது. நீங்கள் வந்தப்போ எனக்கு ஆச்சரியம், என்னடா அது சொல்லிட்டீங்கன்னு.
என்னவா இருக்கும்? பாசிபிள் இல்லையேம்மா அது மாதிரி நடக்கிறதுக்கு.
சார் நீங்கள் கரெக்டாக தான் சார் சொன்னீங்க. அதே மாதிரி அவளும் கரெக்டாக தான் யூஸ் பண்ணா. ஆனால் ஏன் முடி வரலன்னு எனக்கும் சரியாக தெரிலங்க சார்.
என்னமோ இந்த ப்ராஜெக்ட் ஓனர் மாதிரி எனக்கும் தெரிலன்றப்ப. கரெக்டுமா, நீ வந்து ஜட்ஜ் பண்ணது கரெக்டு. அதே தான் எனக்கும் உனக்கு இருக்கிற அந்த ஃபீலிங் தான். ஏன்னா கஸ்டமர் ஏமாறக்கூடாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ரெண்டாவது நம்ம ப்ராடக்ட்டு இங்கே இல்லை, ஃபாரின்ல எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். அவ்வளோ டிமாண்டாக இருக்கிற ஒரு ப்ராடக்ட்டு இது மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா எவ்வளோ பேர் பாதிப்பாங்க. இப்போ சம்பாதிக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லைம்மா, இதெல்லாம் இது ஒரு பணம்ன்றது ஒரு மேட்ரே கிடையாது. ஆனால் ப்ராடக்ட் தப்புன்றது, என் ப்ராடக்ட் தப்புன்றது கூட நான் ஏற்றுக்கிறேம்மா. அடுத்தவங்களுக்கு பாதிப்பு வரக்கூடாதுல்ல, அதில் நம்ம கரெக்டாக இருக்கணும்ல. எனக்கு அதுதான் ரொம்ப யோசனையாக இருக்குது, எப்படி நடந்திருக்கும். நீங்கள் என்ன தண்ணியில் குளிச்சிங்க?
போர் வாட்டர் தாங்க சார்.
ஆ, அதான் நான் பார்த்தேன், போர் வாட்டரா? அதில் யூஸ் பண்ணால் கொஞ்சம் வந்திருக்கலாம், ஒரு வேளை எஃபெக்ட் வந்திருக்கலாம்.
சார் போர் வாட்டர்லாம் இல்லை சார், தண்ணி சேல்ஸ் பண்ணுவாங்கல்ல அந்த வாட்டரில் தான் நான் குளித்தேன்.
இது எப்படி சமாளிக்கிறது? ஆ இல்லை, ஒருவேளை போர் வாட்டர் அவங்க சொன்ன மாதிரி இருக்குமோன்னு நினச்சேன். இந்த டேங்க்கில் விற்றுடுவோம் அந்த தண்ணி, அது நல்ல தண்ணி தான், அதில் வந்து சால்ட்டெல்லாம் இருக்காது. ஸோ அது நல்ல தண்ணி தான், அதில் வர வாய்ப்பு இல்லை. அதில் எப்படிம்மா குளிச்சா?
ஏ அதை கேட்கல, நீ சோப் போட்டு குளிச்சான்னு கேட்குறாரு.
நான் எங்கே கேட்டேன்? இல்லைம்மா, நான் அதை கேட்கல, ஹாட் வாட்டரா கோல்டு வாட்டரான்னு கேட்டேன்.
இல்லை சார், நான் எப்பவுமே ஹாட் வாட்டரில் தான் சார் குளிப்பேன்.
அப்படி சொல்லு. ம், இப்போ கண்டுபிடிச்சிட்டேன். ஹாட் வாட்டர் என்ன ஆகும்னா, நம்ம ஸ்கேல்ப் இருக்குல்ல, நம்ம மண்டை ஓடு இருக்குல்ல, அதில் வர முடிக்கு நடுவில் இந்த ஆயில் ஃபார்ம் ஆகி இருக்கும் போது ஹாட் வாட்டர் பட்டு அந்த வேர் வந்து டேமேஜ் பண்ணும். அந்த டேமேஜ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இந்த ஆயில் வேலை செய்யாது சரியாக. நீங்கள் ஹாட் வாட்டரில் குளிச்சிருக்கக்கூடாது. சால்ட் வாட்டர் கூட அக்செப்ட் பண்ணிக்கலாம், போர் வாட்டர் கூட அக்செப்ட் பண்ணலாம், ஹாட் வாட்டரில் குளிக்கக்கூடாதே. நீங்கள் அந்த தப்பு பண்ணீங்க. அதை நீங்கள் பண்ண தப்புனால வளராமல் வந்திருக்கும். நீங்கள் வேறு ட்ரை பண்ணி பாருங்களேன்.
சார் இது ஏன் நீங்கள் அப்பயே சொல்லலை?
நம்ம தான் கேட்கல, நம்ம தெளிவாக கேட்டு போகாதது நம்ம தப்பு.
இப்படி ஒரு ஆள் இருந்தால் நம்ம எவ்வளோ வேணாலும் சேல்ஸ் பண்ணலாம். அதாம்மா உங்கள் மேலே தான் தப்பு. மேடம் கரெக்டாக சொன்னாங்க பார்த்தீங்களா, கேட்கணும் தெளிவாக, ஒரு விஷயத்தை தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கணும். நாங்கள் ஆயிரம் டென்ஷனில் இருப்போம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்சால் கொஞ்சம் கோல்டு வாட்டராக ஊற்றுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் தண்ணி க்யூப் இருக்கும்ல, அதை போட்டு குளிங்க, குபு குபுன்னு வளரும்.
சார் எனக்கு கோல்டு வாட்டர் ஒத்துக்காது சார்.
அப்படியாம்மா? அப்போது சரி, நார்மல் வாட்டர்லேயே நீ குளிமா.
ஏய் ஏதாவது டவுட் இருந்தால் இப்போயே கேட்டுக்க. பாவம் அவர் வந்து சும்மா சும்மா டிஸ்டர்ப் பண்ண முடியாது நம்ம.
சூப்பர். இது மாதிரி ஒரு அடிமை சிக்கனா நல்லா இருக்குமே. ஓகேம்மா, அதான் இது டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இல்லைம்மா, கஸ்டமருக்கு சர்வீஸ் பண்ணதை நம்ம உட்காந்துருக்கோம், அது ப்ராப்ளம் இல்லை. பட் ஆனால் அவங்க சொன்ன உடனே ரொம்ப டிசப்பாயிண்டட் ஆகிட்டேன்.
நம்ம ப்ராடக்ட் இப்படி குறை சொல்லிட்டாங்களே அவங்களுக்கு இது ஒன்றும் ப்ராப்ளமா. நீங்கள் நார்மல் வாட்டரில் குளிங்க. ஒருவேளை அதுலேயும் உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா நான் பணத்தை ரிட்டர்ன் கொடுத்துறேன். ஆக்சுவலாக என்னென்னா என்னுடைய தாரக மந்திரமே திருப்தி இல்லையேல் பணம் வாபஸ். இதுதான் எங்கள் விளம்பரம் ஃபஸ்ட்டு கொடுப்போம். கஸ்டமருக்கு திருப்தி இல்லைன்னா பணம் திருப்பி கொடுத்துருவோம். ஏன்னா அவங்க பணம் எனக்கு தேவையில்லை. எப்போ என் ப்ராடக்ட் நல்லா இல்லைன்னு சொல்லிடுறாங்களோ அப்படி வந்து நான் சேல்ஸ் பண்ணணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. அதுதான் எங்கள் தாரக மந்திரம். ஸோ அதனால் நீங்கள் அப்படி யூஸ் பண்ணி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும்.
நல்ல மனுஷன், நல்ல கம்பெனி. நீ தான் தப்பா புரிஞ்சுட்டு என்ன கூட்டு வந்துட்ட.
நிமிஷத்துக்கு நிமிஷம் நமக்கு ஃபேவராக பேசுகிறா போலேயே. ஓகே ரைட், ஓகேம்மா, நீங்கள் அதை பாருங்கள். அதை பண்ணிவிட்டு ஓகே ஆகிடும். அங்கேயே பக்கத்தில் டீலர் இருந்தாங்கன்னா இன்னும் ஒரு நாலு பாட்டில் வாங்கி தேய்ங்க. நல்லா குபு குபுன்னு வரும், கப கபன்னு வரும், அடர்த்தியாக வரும், லென்த்தாக வரும், கொட்டாது, வெள்ளை முடி வராது. அது சாஃப்ட் ஏரும் வரும், ஸ்ட்ராங் ஏராக இருக்கும். நீங்களும் லாரியோ ட்ரெயினோ பஸ்ஸோ ஃப்ளைட்டோ கூட பிடிச்சி இழுத்து கட்டிட்டு போகலாம். கின்னஸ் ரெக்கார்ட்லாம் பண்ணலாம். அடுத்தது நாங்கள் ப்ராஜெக்ட் வச்சுருக்கோம், அப்போ நான் கூப்பிட்றேன். கிளம்புங்கம்மா.
ரொம்ப நன்றி சார். உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு சார். இவ்வளோ நல்ல பொருளையும் கொடுத்துட்டு இவ்வளோ பொறுமையா அழகா பதில் சொல்றீங்களே. Thank you sir.
வளராதது இதுக்கு முடி, அது வக்காலத்து வாங்குது. ஆமாம்மா, அதான் customer satisfaction is must one. Every boss யாருன்னு எனக்கு கேட்டார்னா எனக்கு கஸ்டமர் தான் பாஸ். நான் பாஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆனால் எனக்கு பாஸ் யார்? கஸ்டமர். எனக்கு வாங்கணும். ஸோ பாஸை நான் திருப்திப்படுத்தணும் இல்லையா? அப்படி தான் நான் பண்ணுறது. இது ஒரு சேவையெல்லாம் சொல்ல முடியாது, இது என்னுடைய வேலை, அது என்னுடைய ஒர்க்கு. ஓகேங்களா? சரி பாருங்கள். நீங்கள்
அக்கா திருப்பி இப்பவும் பணம் தரமாட்டாரா?
லூசா நீ? அவர் எப்படி பணம் தருவாரு? நீ தப்பா யூஸ் பண்ண.
என்னம்மா என்னம்மா என்ன கேட்குறாங்க?
அவ லூஸ் மாதிரி பேசுறா சார். நீங்க ஒன்றும் மனசுல வச்சுக்காதீங்க. நான் கிளம்புறோம். ஏய் வாடி போலாம்.
போயிட்டாங்களா? ஹலோ, பணத்தை ரிட்டர்ன் கொடுக்காத, நான் சொல்கிறேன். பத்து தடவை திருப்பி திருப்பி நான் எதனா சொல்லி அனுப்புவேன். ஆமாம், அவங்க மேலேயே தப்பு இருக்கிற மாதிரியே சொல்லணும். அவங்க ஹாட் வாட்டரில் குளிச்சா கோல்டு வாட்டரில் குளின்னு, கோல்டு வாட்டர் குளிச்சுட்டு வந்தால் ஹாட் வாட்டரில் குளின்னு, நைட்டு தேய்ச்சேன்னா பகலில் தேயின்னு, பகலில் தேய்ச்சா நைட்டு தேயின்னு, மாற்றி மாற்றி சொல்லி வந்து டயர்ட் ஆயிடணும். ஓகேவா? சரி வைங்க.
அவர் சொன்ன மாதிரி செஞ்சுமா உனக்கு முடி வளரல.
அவர் சொன்னதெல்லாம் செஞ்சு பார்த்தேன், அப்பயும் வளரல.
இப்ப அவர்கிட்ட போய் என்ன கேட்கணுன்ற நீ?
வேற எதுவும் வேணாம், பணம் வாங்கி கொடுத்தா போதும்.
போனா என்ன சொல்ல போறாரோ வேற தெரியல.
போனா ஏதேதோ சொல்லி நம்மள அமுச்சு விட்டுறாரு.
ஆமால்ல, எது எதோ சொல்லி நம்மள அமுச்சு விட்டாருல்ல. ஆனா இன்னைக்கு விடக்கூடாது. எப்படியாவது நீ பணத்தை வாங்கிடணும்.
சார் அப்போ நான் தான் தப்பு பண்ணிட்டேனா?
ஆமாப்பா, நாங்கள் சொல்கிற மாதிரி அதை ஃபாலோ பண்ணு, கரெக்டாக இருக்கும்.
சார் இன்னொரு வாட்டி சொல்லுங்கள் சார், நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
நீ அந்த சோப்பு தானே வாங்கின, இனிமேல் எப்படி பண்ணுறேன்னா, அதாவது முதல்ல ஒரு தடவை தண்ணி ஊற்றிட்டு அந்த பக்கெட்டில் அந்த சோப்பை போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அதை ஷேக் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அந்த சோப்பு எடுத்து உடம்பு தேய்ச்சிட்டு, மறுபடியும் அந்த தண்ணி ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் சாதா தண்ணி ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் ஒரு தடவை ஹாட் வாட்டர். இதை ஃபாலோ பண்ணேன்னா ஸ்கின்னு அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்மளது ஹெர்பல் ஃபுல்லாகவே. சரியா?
நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சால் நல்லாயிடுமா சார்?
ஆமாப்பா, நல்லபடியாக இருக்கும் ஸ்கின்னு.
உனக்கு ஒரு வேளை பிடிக்கலன்னா பணம் தர தயார், ஆனால் நீ தப்பாக யூஸ் பண்ணியிருக்க. நான் சொல்கிற மாதிரி யூஸ் பண்ணு. அப்படி இருந்தும் உனக்கு எதுவும் சரியாகலன்னா வா, பணம் ரிட்டர்ன் கொடுத்துட்றோம். நம்முடைய தாரக மந்திரமே திருப்தி இல்லையில் பணம் வாபஸ், திருப்பி கொடுத்துருவோம். சரியா?
ஐயா, நான் இதோட ரெண்டாவது வாட்டி வந்துடுறேன் சார். போன வாட்டி வேறு ஏதோ சொன்னீங்களே.
அதான்ப்பா முதல்ல ஒன்று சொன்னேன்ல, அதை அப்படியே ஃபாலோ பண்ணு. இப்போ சொன்னதை ஃபாலோ பண்ணு, கரெக்டாக இருக்கும். சரியா?
தப்பு என் மேலே தான் சார். நீங்கள் சொன்ன மாதிரி யூஸ் பண்ணி பார்க்குறேன் சார். நான் தான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன் போலுக்குதே.
என்ன போல இவரும் ஏதோ தப்பு பண்ணியிருக்காரு.
ஆமா.
சார் வரலாமா?
கதவு திறந்தா இருக்கு, உள்ளே வாங்கம்மா. இவங்களா? ஐயோ, உக்காருமா. ம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னும் எத்தனை பாட்டில் வாங்க போகிறீங்க? உங்கள் வீட்டில் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிட்டீங்களா? குப்பு குப்புன்னு முடி வளருது இல்லைம்மா?
அந்த மாதிரி எதுவுமே வரல சார்.
எப்படி வளரும்? என்னம்மா சொல்கிறாங்க அவங்க?
அது நீங்க சொன்ன மாதிரி செஞ்சு கூட முடி வளரலையா சார்?
அப்படியா? இல்லையே, காலையில் தேய்ச்சி நைட்டு குளிக்க சொன்னால் பண்ணுறேன்றீங்க. சுடு தண்ணியில் தான் குளிக்கணுன்னா அதுவும் சரின்னீங்க. அப்புறம் இன்னொன்று
சார் இதுக்கு மேலே எதுவும் சொல்லாதீங்க, நான் பண்ணவே மாட்டேன்.
முடிச்சுக்கிட்டா போல இருக்கு. என்னம்மா ஏதாவது கேட்டால் பதில் சொல்லணும்ல, அதுக்குள்ளே எப்படி பேசுகிறாங்க?
இல்ல சார், அவளுக்கு செட் ஆகல போல இருக்கு, அதனால பணத்தை கேக்குறா சார்.
அப்படியா? சரி, வாங்கின ஆயில் கொடுத்துருமா, பணம் ரிட்டர்ன் கொடுத்துட்றேன்.
இந்தாங்க சார்.
ஆயில் எங்கம்மா?
அதான் தலைக்கு தடவிட்டேனே சார்.
அம்மா என்னம்மா புரிஞ்சு தான் பேசுகிறாங்களா? தடவிட்டேன்றாங்க. நான் என்னம்மா சொன்னேன்? எங்கள் ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிக்கவில்லையேல், பயன்படுத்தவில்லையேல் பணம் வாபஸ். எல்லாம் யூஸ் பண்ணிட்டு எம்டி பாட்டில் கொடுத்தா நான் எப்படிம்மா பணம் கொடுக்க முடியும்?
சார் நீங்க தான் சார் ரெண்டு தடவை என்னென்ன பண்ண சொன்னீங்க, அது பண்ணதில்ல காலி ஆயிடுச்சு.
கரெக்டுமா, ரெண்டு ஃபால்ட் அவங்க மேலே இருந்தது சொன்னேன். இப்போ மூணாவது எதனா ஃபால்ட் இருக்கான்னு கேட்கறதுக்குள்ளே அதெல்லாம் வேணாம் அப்படின்னாங்க. சரி விடுங்க. இப்போ எம்டியாக கொடுத்தா எப்படிம்மா பணம் தர முடியும்?
சார் தயவு செஞ்சு அவ கஷ்டப்பட்ட பணம் கொடுத்துருங்க சார்.
ஏம்மா என்னம்மா பேசுகிற? அவ்வளோ இறக்க குணம் இருந்தால் நீ கூடு.
நான் எதுக்கு தரணும்
ஏம்மா அவள் கஷ்டப்படுறா நீ தானே சொன்ன, அப்போ நீ கூடு.
சார்? இங்க மூணு தடவை வந்துட்டு போனது எனக்கே எழுநூத்தி ஐம்பது ரூபா செலவாயிடுச்சு.
அப்போ அந்த எழுநூற்றம்பது ரூபா சேர்த்து கேட்குறீங்களா?
அதுக்கெல்லாம் நீங்க ஒன்றும் கொடுக்க தேவையில்ல. இந்த தைலம் வாங்கினால மூவாயிரத்தி ஐநூறு ரூபா அது மட்டும் கொடுங்க.
என்னம்மா பேசுகிறீங்க? நானும் உங்களை மூணு தடவை வர சொன்னேன், செலவு பண்ணின்னு. கரெக்டாக யூஸ் பண்ணாதது அவங்க தப்பு. இப்போ ஏதோ தப்பு நடந்திருக்கு. இப்போவும் சொல்கிறேன், என் ப்ராடக்டை குறை சொன்னால் நான் ஏற்றுக்கவே மாட்டேன். இவங்க கரெக்டாக ப்ராப்பராக பண்ணல, அவ்வளோதான். இவங்களது ட்ரை ஹேராக நான் இன்னும் கேட்கவே இல்லை. நைட்டில் கொண்டை பொண்ணு படுத்துருக்காங்களா விரிச்சு போட்டு படுக்கிறாங்களா நான் கேட்கவே இல்லை.
உடனே நீங்கள் டவுல் வச்சு துடைக்கிறீங்களா இல்லை ஹீட்டர் வச்சு காய வைக்கிறீங்களா நான் கேட்கவே இல்லை. அதுலலாம் ஃபால்ட் நடந்துருக்கலாம்ல.
சார், இதனால கூட மிஸ்டேக் நடக்குமா?
என்ன கல்லூஸ் போல பேசிட்டு இருக்க? அவர் என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், எனக்கு பணம் மட்டும் வாங்கி கொடுத்துரு.
ஏம்மா பேச மாட்டே நீ? உனக்காக நட்பு ரீதியாக எழுநூற்றம்பது ரூபா செலவு பண்ணிட்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் லூசு கீசுன்ற. அவங்க உப்பு போட்டு சாப்பிட்லையா? அவங்களுக்கு கோபமே வராதா? வெட்டியாக வீட்டில் உட்காந்துக்காங்களா? தண்ட கர்மத்துக்கு வந்தாங்களா? அசிங்கப்படுத்துற நீ.
அவ்வளோ மீனிங் இருக்கா சார் இதுல?
ஆமாம்மா, எனக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. நீ உதவிக்குன்னு வந்த, நான் சரியான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்தேன், ரெண்டு பேருக்குமே கெட்ட பேர் பார்த்தியா? இதுதான் இந்த உலகத்தில் நல்லது பண்ணுறதுக்கு காலமே இல்லை. நல்ல ப்ராடக்ட் கொடுத்த எனக்கும் பேர் இல்லை, கூட ஹெல்ப் பண்ண வந்த உனக்கும் பேர் இல்லை.
கரெக்ட் தான் சார். நல்லது பண்ண வந்தா இப்பெல்லாம் இப்படித்தான்.
அவர் தான் பேசுறான்ட்டு நீயே பேசுறியோ? உண்மையிலேயே அது என்ன வேலையே செய்யலக்கா.
ஐயோ, மனசை மாத்திரம் போல இருக்க. ஏமா அந்த அம்மா உனக்காக வந்திருக்காங்க, என்னமோ அந்த அம்மா எழுத்து எழுத்து பேசினுக்க.
சார், இவருக்கெல்லாம் புத்தியே வராது சார். நீங்க அந்த பணத்தை மட்டும் கொடுத்துருங்க சார்.
என்னக்கா புத்தி இல்லைன்னு சொல்ற?
கம்முனு இருடி, ஏதாவது பேசி உன் பணத்தை வாங்கி தரேன்.
ஏம்மா பணத்தை திருப்பி கொடு திருப்பி கொடுன்னா எப்படிம்மா கொடுக்க முடியும்? இப்போ உனக்கு திருப்தி இல்லைன்னு சொல்கிற, திருப்பி ஒரு பாட்டில் வாங்கு, ஒரே நாள் யூஸ் பண்ணி பாரு, திருப்தி இல்லைன்னா திரும்ப வந்து கொடு, பணத்தை நான் ரிட்டர்ன் தரேன்.
என்னது, இன்னொரு பாட்டில் வாங்கணுமா?
ஃப்ரெண்டுக்காக நீ வாங்குமா, நீ யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லு. ஏன்னா நான் சொன்னால் தான் நம்பலை. நீ ஒரு பாட்டில் வாங்குமா, நீ நான் சொன்ன மாதிரி பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணு, நல்லா குப்பு குப்புன்னு வளரும். அப்போ எடுத்து சொல்லு இவங்களுக்கு.
ஐயோ, எனக்கு இருக்கிற முடியே போதும் சார், எனக்கு வேணாம்
அந்த ஆள் ஏதோ ஏதோ பேசி குழப்புறான். நீ எப்படியாவது பணத்தை கேட்டு வாங்கிடுக்கா.
சார். போனது போட்டு எங்களுக்கு தெரியாது, பணத்தை மட்டும் திருப்பி கொடுங்க சார்.
என்ன இதுவும் கோபமாகி போச்சு. அதாவதுமா கொடுக்கறத பற்றி பிரச்சனை இல்லை. இதில் இருந்ததுன்னா நான் லேபுக்கு அனுப்புவேன், என்ன மிஸ்டேக் ஆச்சு லேபில் போய் செக் பண்ணி இவங்க முடியை பிடுங்கி அதையும் லேபுக்கு அனுப்பிச்சேன்னா முடியும் எண்ணெயை வச்சு தேய்ச்சி பார்த்து எதனால் வந்தது ஏன் வந்ததுன்னு நான் செக் பண்ணிட்டு சொல்லிடுவேன். இப்போ முடியை மட்டும் பிடிங்கி நான் என்ன பண்ணுறது? எண்ணெயும் கொஞ்சம் இருக்கணும்ல. இப்போ இருக்கிற பாட்டில் எடுத்தால் வேறு பேட்ச், அது இது வேறு பேட்ச்சு. நான் எப்படி இதை பண்ணுவேன், எப்படிப்பா கொடுக்க முடியும்?
சார், இது வரைக்கும் நீங்க பேசுனதை நான் பொறுமையா கேட்டேன். நீங்க பணத்தை தரீங்களா இல்ல நான் கன்சியூமர் கோர்ட்டுக்கு போட்டுமா?
ஏம்மா போ கன்சூமர் கோர்ட்டுக்கு போங்க, ரெண்டு பேருமே போங்க, இன்னும் பத்து பதினஞ்சு பேரை கூப்பிட்டு போங்க. அந்த விளம்பரத்தில் நீங்கள் ரெண்டு பேர் தான் நடிச்சிருக்கீங்க, இப்படி வச்சுக்கின்னு இப்படி வச்சுக்கின்னு தள்ள வச்சுக்கின்னு அப்புறம் எப்படி நடிச்சிங்க? நல்லா இருக்கவே தானே அந்த விளம்பரத்தில் நடிச்சிங்க நீங்கள்.
ஐயோ, அன்னைக்கு போட்டோ எடுத்ததா?
ஆமாம்மா, அதுதான் லேபிள் ரெடி ஆகின்னு இருக்கு. அடுத்து என்ன பாட்டில் மேலே அதான் வரும் ஃபோட்டோ. ஸோ நீங்கள் தானே விளம்பரம் பண்ணியிருக்கீங்க.
சார், இந்த காசு கூட தரலாம் பரவாயில்ல, தயவு செய்து எங்க போட்டோலாம் அதுல ஒட்டாதீங்க.
அக்கா என்ன பணம் வேணா சொல்ற நீ?
ஏய், நம்ம போட்டோ ஒட்டி பாட்டில வித்தாங்கன்னா எண்ணெயில ஏதாவது ஒரு பிரச்சனை நம்மளதான் வந்து கேட்பாங்க.
சூப்பர், மிரண்டு போச்சுங்கல்ல. சொல்லுங்கம்மா, இந்த பணம் வேணா ரிட்டர்ன் கொடுத்துட்றேன்.
வேணாம் சார், எங்களுக்கு பணமே வேண்டாம். எங்க போட்டோ மட்டும் நீங்க ஒட்டாம இருந்தா போதும்.
நீங்கள் பாட்டுன்னு சொல்லிட்டீங்க, பிரிண்டிங் அனுப்பிச்சிட்டேன். பதினெட்டாயிரம் ரூபாய் செலவாயிருக்குமா.
அந்த லேபிள் ரெடி பண்ணுறதுக்கு. இப்போ அந்த பதினெட்டாயிரத்தில் நீங்கள் அந்த லேபிள் நீங்கள் எடுத்துக்கின்னு பதினெட்டாயிரம் தரீங்களா?
அதை எடுத்து வச்சு நாங்க என்ன பண்ண போறோம்?
உன் ஃபோட்டோ எடுத்து வச்சு நீயே ஒன்றும் பண்ண முடியாதப்போ உன் ஃபோட்டோ எடுத்து வச்சு நான் என்ன பண்ணுறது? பதினெட்டாயிரம் ரூபாய் தானே இப்போ எனக்கு லாஸு.
இது என்னடி வெளியில போற ஓனரை எடுத்து வேட்டிக்குள்ள விட்ட மாதிரி இருக்குது.
அந்த ஆள் ஓனா தான்
ஓனர் இல்லைம்மா, ஓனர். ஓனாங்கன்னு பேசாதீங்க. இதுக்கு நான் சிசிடிவியில் உங்கள் வாய்ஸ்லாம் பதிவாயிருக்கேன். நான் ஓனான்னு சொன்னீங்கன்றதுக்காக நான் கேஸ் போடுவேன். அதுக்கு தனியாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தர வேண்டியிருக்கும்.
ஏய், இவன் ப்ராடக்ட் மட்டும் வித்து சம்பாதிக்கல, ஃப்ராடு தானே பண்ணி சம்பாதிக்கிறான்.
ஆமாம், சம்பாதிச்சிட்டாலும் சரிம்மா, உங்களால் முடிஞ்சது என்னவோ அதை குத்துட்டு போங்க. லேபிள் வேஸ்ட்டு தான். நான் என்ன பண்ணுறது இப்போ? இப்போ என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. திருப்பி அடுத்த மாடல் கூப்பிடணும் நான்.
எது மாடல கூப்பிடணுமா? சும்மா வந்து எங்கள்கிட்ட பாட்டில கொடுத்து போட்டோ எடுத்துட்டு இப்ப மாடல கூப்பிடணுன்ற.
சார். எங்கள் ஃபோட்டோலாம் நல்லா வந்திருக்குங்களா?
உங்கள் ஃபோட்டோவும் நல்லா வந்திருக்கு, உங்கள் தலைமுடியும் நல்லா வந்திருக்கு.
ஏண்டி எதை பேசணும்னு உனக்கு விவஸ்தை இல்ல? அந்த ஆள் நம்மள மிரட்டி காசு கேட்டுட்டு இருக்கான், அவன்கிட்ட போய் இப்படி பேசிட்டு இருக்க.
என்னம்மா வார்த்தை நீளுது? இப்போ தான் ஓனான, இப்போ அந்த ஆளுன்ற ரொம்ப மரியாதை கொடுக்கறது குறைவாக இருக்குமா? நான் இதுக்கு வேற போய் கன்சூமர் போக வேண்டியிருக்கோம்.
எதுக்கு கன்சூமர் போவ?
ஆ, என்னை அவமானப்படுத்திட்டீங்க, மன உளைச்சல் ஆக்கிட்டீங்கன்னு நான் சொல்லுவேன்.
அப்படியே இன்னொரு கேஸ் சேர்த்து போட்டுங்க.
என்ன கேஸு?
ஆஹ், உன்னை கொலை பண்றேன்ட்டு.
அம்மா கை நீட்டு
கை நீட்டினா இப்போ என்ன இப்போ?
அப்படியே இருமா. அதான் சிசிடிவி. இவங்க தான் என் கழுத்தை பிடிச்சிட்டாங்க.
ஐயோ!
இது மாதிரி எவ்வளவு கேஸ் அட்டன் பண்ணியிருப்பேன் என்கிட்டேவா?